ஆண்டவராகிய கடவுள் இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே இறைவாக்கினர் சின்னஞ்சிறு குழந்தையாக இருக்கும்போது, பதினாலு பதினைந்து வயதாக இருக்கும்போது இந்த மகிமையில் ஆலயத்தை ஒரு புதையலாய் வெளிப்படுத்தினார். அந்த வெளிப்படுத்துகிற நாளிலிருந்து ஆலயத்தை பார்க்கவில்லை, புதையல் இருக்குது, பூமி இருந்தது, எங்கே என்று தெரியவில்லை, புதையல் வேற ஏதாவது இருக்கும் என்றுதான் அவர்கள் நினைத்து அதை மறந்து போனார்கள். ஆனால் அவரை சுற்றி வந்த உபத்திரவங்களும் பாடுகளும் தீச்சூளையும் சிங்க குகையும் இதோ செங்கடலும் அவரை சுற்றி சூழ்ந்து உபத்திரவத்துக்குள் தள்ளிக்கொண்டே இருந்தது. அயராத ஜெபம், உபவாசம், கண்ணீர், புலம்பல், யாராலும் கரம் தூக்கி விட முடியாத தனிமையில் இருக்கக்கூடிய நிலை, இப்படியெல்லாம் கடந்து வந்து அநேக ஆண்டுகள் தாண்டி இதோ ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் ஆண்டவர் இந்த ஆலயத்தை கொடுத்து விட்டு சொன்னார், இதுதான் நான் உனக்கு காட்டிய புதையல். ஹல்லேலூயா. இந்த புதையலில் நாம் இன்று நாம் எல்லோருமே வந்திருக்கிறோம். இது ஆண்டவராகிய கடவுள் உபத்திரவத்துக்கு மத்தியிலே எரேமியாவை போல இதோ துன்பம் என்ற உலையிலே போட்டு அவர் சுத்தம் பண்ணி அவர் தகுதிப்படுத்தி இந்த ஆலயத்தை இறைவாக்கினர் கரத்தில் கொடுத்தார். இதோ இது நாம் வந்து இறங்கக்கூடிய நம்முடைய பாதப்படி என்கிறார், நான் வந்து இருக்கக்கூடிய நமது அரியணை என்கிறார், நம்முடைய சிங்காசனம் இங்கு இருக்கிறது, இந்த ஆலயம் நம்முடைய சிங்காசனம் என்று அவர் அநேக முறை பேசி இருக்கிறார். இன்னும் அதற்கு இந்த ஆலயம் கட்டிய பின்பும் இந்த புதையலை கண்ட பின்பும் உபத்திரவும் பாடுகளும் அதிகரித்து கொண்டே இருந்தது. அநேகர் சொல்லிக் கொள்வார்கள், இது பணத்திற்காக கட்டப்பட்டார்கள் என்று. இது பணத்திற்காக அல்ல, ஆத்துமாக்களை இதோ கொள்ளை பொருளாக ஆண்டவருக்கு கொண்டு சேர்க்கும்படியாக ஆண்டவரால் கட்டப்பட்ட ஆலயம், மகிமையின் ஆலயம். அவருடைய பரிசுத்த இரத்தம் இந்த ஆலயத்தில் இருக்கிறது, அவருடைய அபிஷேகம் இருக்கிறது. பாவத்திலும் சாபத்திலும் இருளுக்குள்ள வந்து சேரக்கூடிய மக்களை சுத்திகரிக்கக்கூடிய ஆலை இது. இந்த ஆலயம் எல்லாரையும் பாகுபாடு இல்லாமல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரத்தத்தாலே சுத்திகரிக்கக்கூடிய ஆலை இந்த ஆலயம். மாமிசத்தோடு போராடி கொண்டிருக்கிற பாவத்தின் இருளிலிருந்து நம் ஆத்துமாவை காப்பாற்ற, நம் ஆத்துமாவை பரலோகத்துக்கு கொண்டு செல்ல ஆண்டவரால் கட்டப்பட்ட ஆலயம் இது. பரலோகத்தின் வாதில் இது, ஆராதனை இல்லம்.
அவர் ஏறி இறங்கக்கூடிய ஆலயம். தேவ பிள்ளைகளே, உபத்திரவங்களும் பாடுகளும் இன்னும் குறையவில்லை. இந்த புதையல் ஆலயமா இருக்கிறது. இந்த ஆலயத்துக்குள் ஒரு முத்து திளங்கிக் கொண்டே இருக்கிறது. அது வைரக்கல். அதை கண்டுபிடித்தவர்கள் எல்லோருமே வாழ்வார்கள். ஹல்லேலூயா. அந்த முத்தை சுதந்திரிக்கக்கூடியவர்கள் ஆண்டவர் பிரகாசிக்க வைப்பார். இந்த முத்தை மிதிக்கக்கூடியவர்களை கடவுள் மிதித்து போடுவார். அவர் சொன்ன வார்த்தை இது. வைரக்கல். நம் இறைவாக்கினரை குறித்து ஆண்டவர் பேசினார். இந்த வைரக்கல் இந்த ஆலயத்தில் திளங்கிக் கொண்டே இருக்கிறது. நான் அதை பார்த்து மகிழ்ச்சியோடு இருக்கிறேன் என்று ஆண்டவர் பேசினார். இது இந்த சபைக்காக விளக்கு தண்டாக இந்த ஆலயத்தில் எரிந்து கொண்டிருக்கிற விளக்கு தண்டு நம் இறைவாக்கினர். பேர் புகழுக்காகவோ நாம் சொல்லும் மதிப்புக்காக அல்ல இந்த ஊழியம். இது பாடுகள் நிறைந்த ஊழியம். நீங்கள் இந்த ஆலயத்தில் வந்து ஜெபித்து கண்ணீர் விட்டு புலம்பி போகும்போது அந்த கண்ணீர் இந்த ஆலயத்தில் இருக்கும். உங்க கண்ணீர் உங்க பாடுகளை சுமக்கக்கூடிய தோல் பை இந்த ஆலயம். இது பரலோகத்தில் இருக்கக்கூடிய ஆண்டவரை நோக்கி பேசும். உங்க கண்ணீருக்காக அந்த ஆலயம் பேசும். ஹல்லேலூயா. நீங்கள் இங்கு விட்டு செல்லுகிற எல்லா விண்ணப்பங்களை குறித்து ஆலயம் நமக்காக பரிந்து பேசும். அப்படி நமக்காக பரிந்து பேசக்கூடிய இந்த ஆலயம், இது மகிமையின் ஆலயம். இது சியோன் கோபுரம். இது பரலோகத்தின் வாசல். இதை மிதிக்கக்கூடியவர்களை நாம் மிதித்து போடுவோம் என்கிறார் ஆண்டவர். நமக்காக இந்த ஆலயத்தை ஆத்மா அறுவடை செய்ய, ஆத்மாக்களை கொள்ளை பொருளாக ஆண்டவருக்கென்று சேகரிக்க தந்த இந்த ஆலயத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி. அநேகருக்கு ஆண்டவர் அபிஷேகத்தை இலவசமாய் கொடுத்தார். இங்கே எந்த பணமும் இல்லை. அபிஷேகம் வல்லமை பெற்றுக் கொடுக்க இலவசமாய் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அநேகருக்கு ஆண்டவர் மகிமையின் வஸ்திரத்தை கொடுத்தார். மகிமையின் வஸ்திரம் இல்லை என்றால் பரலோகம் செல்ல முடியாது. அதற்காகவே அவரை அறிந்த பிள்ளைகளுக்கு, மனமாறி வரக்கூடிய மக்களுக்கு மகிமையின் வஸ்திரத்தை கொடுக்கிறார்.
அப்படி இது பரலோகத்தின் வாசலாயிருந்து அவர் நம்மை நடத்தி கொண்டே இருக்கிற மகிமையின் ஆலயம். இந்த ஆலயத்துக்காக என் ஆண்டவருக்கு கோடி நன்றி. இந்த ஆலயத்தின் பாடுகளை சுமந்து கொண்டிருக்கிற நம் இறைவாக்கினருக்கும் நன்றி சொல்லி சாட்சியை முடிக்கிறேன். ஹல்லேலூயா.